அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் மீன் குழம்பு வைக்கலான்னு இருந்தேன். இங்க பாத்தீங்களா, இது நாட்டு கொத்தமல்லி, ஆண்டிப்பட்டியிலேருந்து வந்திருக்கு. நான் இருக்கிறது அமெரிக்கால. ஆனா ஆண்டிப்பட்டியிலேருந்து இந்த நாட்டு கொத்தமல்லி எப்படி வந்துச்சு, அதை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தவங்க இங்க அமெரிக்கால வசிக்கிறாங்க. அந்த அண்ணன் தமிழ்நாட்டிலேருந்து வேளாண் விளைபொருட்களை அமெரிக்கால இறக்குமதி செஞ்சு இங்க எல்லோருக்குமே அதை பயன்படுத்துறதுக்கு விற்கிறாங்க. இந்த காணொலி பார்க்கறது மூலமா நம்மளோட வேளாண் விளைபொருட்களை எப்படி அமெரிக்காவுக்கு நீங்க ஏற்றுமதி செய்ய முடியும் அப்படின்ற தகவலை அவங்க நம்மளோட பகிர்ந்துக்க போறாங்க. அண்ணா வாங்க அண்ணா. அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
சோழர் ஊடகம் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. உங்களை பற்றி ஒரு சிறு அறிமுகம் கொடுங்களேன்.
என் பேர் ரவி ராசப்பன். நான் வந்து நாமக்கல் மாவட்டம் ஒரு வேளாண்குடி குடும்பத்திலிருந்து அல்லாளபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமத்திலிருந்து வந்திருக்கேன். நம்மளுடைய எல்லாமே வந்து நம்ம வேளாண்மை தொழில் தான் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ நான் வந்து ஒரு அமெரிக்கா வந்து ஒரு 15 ஆண்டுகள் ஆகிறது. வந்து நான் ஒரு மென்பொருள் துறையில தான் நான் இங்கே வந்தேன். அங்கே தான் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். பட் அதில் இருக்கும் பொழுது ஒரு கடந்த 5-6 ஆண்டுகளாக நம்ம வந்து ஏதாவது நம்ம வந்து நம்மளுடைய tamil பாரம்பரியம், நம்மளுடைய உணவு முறைகளை இங்கே கொண்டு வரணும். நம்ம விவசாயிகளுக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும், அவங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இதை ஆரம்பிச்சிருக்கோம்.
மிக்க நன்றி அண்ணா உங்க அறிமுகத்துக்கு. ஒரு கேள்வி எழும்புது, மென்பொருள் வேலை செய்யறேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்க, ஆனா வேளாண் விளைபொருட்களை தமிழ்நாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணி அதை அமெரிக்கால விற்கணும் அப்படின்ற எண்ணம் எப்படி எழுந்தது?
அமெரிக்கா வந்த உடனே பார்த்தீங்கன்னா இங்கே கிடைக்கக்கூடிய பொருட்கள் நம்ம வந்து தினமும் நம்ம வந்து சாப்பிட்றோம், எல்லாமே பார்க்கும் பொழுது ஒரு தரமான பொருள் கிடைக்கல. எல்லாமே ஒரு தரமில்லாத பொருள் தான் இங்கே இருக்கக்கூடிய எந்த ஒரு வணிக வளாகத்துக்கு போனாலும் உங்களுக்கு கிடைக்குது. அப்போ கிடைக்கும் பொழுது நம்ம நிறையா மக்கள் வந்து இந்தியாவில இருந்து அவங்க தாத்தா பாட்டியை வந்து அனுப்ப சொல்றது, அதுக்கு அதிக பணம் கொடுத்து வாங்கி அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சரி, ஏன் நம்ம வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டில் நம்ம பாரம்பரியமா இவ்வளோ இருக்கே, ஏன் நம்ம இதை இங்கே கொண்டு வரக்கூடாது? ஆனால் அதை நினைக்கும் பொழுது எங்களுக்கு தெரியும் நிறைய அதில் வந்து கஷ்டங்கள் இருக்கு, எல்லாமே இருக்கு. இருந்தாலும் இதை பண்ணுவோம்னு சொல்லிட்டு நாங்கள் ஒவ்வொரு பொருளாக நாங்கள் ஒரு கடந்த 3 ஆண்டுகளாக ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து ஒரு 10-15 பொருள் நல்ல முறையில் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம தமிழர்கள் அல்லாத ஒரு மக்களும் இதை வந்து நல்லா விரும்புகிறாங்க.
சரி, இப்ப நீங்க தமிழர் அல்லாத மக்களும் இதை நல்லா விரும்புறாங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்க இல்லையா? இப்ப தமிழர்களுக்கு தெரியும் இந்த செக்கிழுத்த தேங்காய் எண்ணெயோ நல்லெண்ணெயோ நம்ம பொடிகளோ. இப்ப தமிழர்கள் அமெரிக்கால ஒரு 3 லட்சம் பேர் இருப்பாங்க, அவ்வளவுதான். ஆனா இந்த ஊர்ல 33 கோடி மக்கள் இருக்காங்க. அப்ப இந்த பொருட்களை பயன்படுத்துற மற்ற மொழி மக்கள் இல்ல அமெரிக்கர்கள் என்ன மாதிரியான கருத்துக்களை உங்ககிட்ட சொல்றாங்க உங்க பொருட்கள் பத்தி?
அதான் நல்ல கேள்வி. இப்போ இனிஷியலாக நாங்கள் வந்து கொண்டு வந்தப்ப நம்ம tamil மக்கள்கிட்ட தான் நாங்கள் கொடுத்தோம். அப்போ வந்து இதை வந்து நம்ம இந்த ஊர் மக்களுக்கு எடுத்துகிட்டு போகணும். இதில் வந்து 3 வகையான நம்மளுக்கு மெயினாக இது எதுக்காக பண்ணுறோம், 3 வகையான பலன்கள் இருக்கு. ஒன்று வந்து நம்மளுடைய ஜெனரேஷன் மக்களுக்கே பாதி பேர்த்துக்கு இயற்கை பொருள்னா என்னன்னு தெரியல. நம்மளுடைய அடுத்த நம்மளுடைய தலைமுறை குழந்தைகளுக்கு வந்து சுத்தமாக தெரியல. இதை வந்து நம்ம ஒரு சொல்லி கொடுத்தோம்னா அவங்களுக்கு புரியாது. இதை வந்து நம்ம பொருளை காமிக்கணும் அப்படிங்கிறது தான் இது. அதே மாதிரி இப்படி பண்ணாதான் நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கிற நம்மளுடைய வேளாண்மை வேளாண்மையை வந்து நம்ம வந்து மீட்டு எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளை தான் பண்ணோம். இப்போ வந்து இந்த அமெரிக்காவில் வந்தோம், இங்கே வந்துட்டு இந்த மக்களுக்கு நாங்கள் வந்து எங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர் 2 பேர்கிட்ட சொன்னோம், அவங்க கிட்ட கேட்டோம். அவங்க சொன்னாங்க இது ரொம்ப நல்லா இருக்கு, இந்த மாதிரியெல்லாம் எங்களை நாங்கள் பார்த்ததே இல்லை, இதை வந்து நீங்கள் நல்ல ஒரு எங்களுக்கு வந்து புரிகிற மாதிரி நீங்கள் ஒரு லாங்குவேஜில் எழுதி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நல்லா இது மார்க்கெட்டில் வரவேற்பு இருக்கும்னு சொன்னாங்க. 2.5 ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா எங்களுடைய மொத்த நாங்கள் இந்தியாவிலிருந்து கொண்டு வர நம்ம பாரம்பரிய பொருட்கள் 25-30% தமிழர்கள் அல்லாத அமெரிக்கர்களே இன்னைக்கு உபயோகப்படுத்துகிற அளவுக்கு கொண்டு வந்து வச்சிருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வால்மார்ட் வரைக்கும் எல்லா பெரிய இதுலையும் நல்ல வரவேற்பு எங்களுக்கு இருக்கு. அதுக்கு மெயின் வந்து எங்களுடைய தரம். நாங்கள் வந்து இயற்கையை இந்த பொருள் மூலியமா இயற்கையை எவ்வளோ நாங்கள் வந்து பாதுகாக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியுது. ஏன்னா எங்கள் பொருள் நாங்கள் எந்த விதமாக கொண்டு வந்து அவங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ நல்ல வரவேற்பு இருக்கு. இன்னும் பல ஆண்டுகளில் இது வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டோட வேளாண்மைக்கும் வேளாண் விவசாயிகளுக்கும் இது ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். இதை நம்ம வந்து நல்லா பண்ணி கொண்டு வந்தோம்னா இன்னொரு 10 ஆண்டுகள்ல நம்மளுடைய 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழர்கள் எப்படி வணிகத்துல சிறந்து விளங்கினாங்களோ அந்த மாதிரி 100 மடங்கு அதிகமாக நம்மளால் பண்ண முடியும்.
நான் உங்ககிட்ட பேசியிருந்தப்ப உங்க பொருட்களை பார்த்தப்ப உனக்கு பார்த்தேன், என்ன தெரியுமா, இப்ப மஞ்சள் அப்படின்னா அது கொங்கு மண்டலத்திலேருந்து தான் நீங்க எடுத்துட்டு வர்றீங்க, கொத்தமல்லி வந்து ஆண்டிப்பட்டியிலேருந்து எடுத்துட்டு வர்றீங்க. அதற்கு என்ன காரணம்?
நல்ல கேள்விங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கொங்கு மண்டலத்திலேயே ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு 200-300 ஆண்டுகளுக்கு முன்னாடி போனீங்கன்னா ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு சிறப்பு இருந்திருக்கு. சேலம்னா மஞ்சள், ராசிபுரம்னா கிழங்கு, ஆண்டிப்பட்டினா கொத்தமல்லி, இந்த மாதிரி இருந்திருக்கு. அது எல்லாம் பார்க்கும் பொழுது ஏன் இந்த மாதிரி இருக்கு, நம்ம வந்து ஏதோ ஒன்றை வந்து விவசாயிகிட்ட இருந்து எங்கேயோ ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுக்கக்கூடாது, அதை வந்து நாங்கள் வந்து முறையாக நாங்கள் வந்து அதை ரிசர்ச் பண்ணும் பொழுது அதுலதான் தெரிஞ்சது, ஓ சேலத்துல இருக்க மஞ்சள்ல மட்டும்தான் கர்க்குமின் அப்படிங்கிற ஒரு பொருள் வந்து அது அங்கதான் இருக்கு. அதை நாங்கள் வந்து ஒரு 100 விவசாயிகள் தமிழ்நாடு பூரா, ஆந்திரா, கர்நாடகா, கேரளான்னு சொல்லிட்டு ஒரு 100-200 விவசாயிகள்கிட்ட போயிட்டு நான் ஒரு 15 நாள் அங்கே இருந்து எல்லாத்தையும் எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்க்கும் பொழுது சேலத்துல ஒரு 60 கிலோமீட்டர் சுற்றளவுல இருக்கக்கூடிய அந்த ஏரியாவில் விளையிற அந்த மண், அந்த இயற்கையில விளையிற பொருளுக்கு மட்டும்தான் அந்த கர்க்குமின் இருந்துச்சு. அப்போதான் முடிவு பண்ண, ஓகே அந்த காலத்துல சொல்லக்கூடிய ஒவ்வொன்றுக்கும் ஒரு பின்னாடி ஒரு பொருள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல மஞ்சள்ல தான் ஆரம்பிச்சோம். மஞ்சள் பார்த்தீங்கன்னா சரி அந்த மஞ்சளையே நம்ம கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து சேலத்துல இருந்து எடுக்கிறோம். அதே மாதிரி ஏன் ஆண்டிப்பட்டியிலிருந்து நம்ம வந்து கொத்தமல்லி தூள் எடுக்கிறோம் அப்படின்னா, ஆண்டிப்பட்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாரம்பரியத்திலேயே கொத்தமல்லி, ஆண்டிப்பட்டினாவே அங்கே எல்லாம் கொத்தமல்லி தான் விளைய வச்சாங்க. ஏன்னா அங்கதான் அந்த நாட்டு கொத்தமல்லியில உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய என்ன நம்மளுக்கு தேவை, ப்ளஸ் அதுக்கு கூடிய ஒரு மனம், நீங்க ஒரு சமைக்கும் பொழுது அதுக்கு கொடுக்கக்கூடிய சுவை எல்லாமே வந்து இந்த ஆண்டிப்பட்டியில அந்த மண்ணுல விளையிறது தான். அதனாலதான் நாங்க பார்த்தீங்கன்னா ஆண்டிப்பட்டி. அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா நாங்க ஒவ்வொரு பொருளையும் நம்ம வந்து கொடுக்கும் பொழுது நம்மளோட மண்ணு, நம்மளுடைய தாய் மண்ணுல எங்க விளையுது அந்த ஊரையும் மக்களுக்கு உலகம் பூரா தெரிவிக்கணுங்கிறதுக்காக தான் எங்களுடைய ஒவ்வொரு பொருளையும் பார்த்தீங்கன்னா இது வந்து ஆண்டிப்பட்டியிலிருந்து வந்துச்சு, இது சேலம் தமிழ்நாட்டிலேருந்து வந்துச்சுங்கிறதையும் நாங்கள் ஒவ்வொரு பொருளையும் ஒவ்வொருத்தர் இப்போ ஒரு சில அமெரிக்கர்கள் கூட ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, அது என்ன ஆண்டிப்பட்டி, எதுக்கு ஆண்டிப்பட்டியிலிருந்து போட்டிருக்கேன்னா அவங்ககிட்ட ஓ இது நாங்கள் இன்னைக்கு ஒரு தெரிஞ்சுக்கிட்டோம், நாங்கள் எங்கள் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லுவோங்கிறாங்க. ஸோ நம்மளுடைய பொருளாதாரத்தையும் ஸோ இது வந்து என்னன்னா நம்ம 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்க மாதிரி அழிஞ்சு போயிடக்கூடாது, இதை வந்து நம்ம பர்மனண்டா நிலைநிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த மாதிரி அந்தந்த ஊரை நேட்டிவ் அந்தந்த ஊர்ல இருக்க பொருளை கொண்டு வந்து கொடுக்கோம்.
உங்க பொருட்களை வந்து தயார் செஞ்சு எங்களுக்கு கொடுக்குறீங்களா? அதுல இந்த நெகிழி குழைமம், இந்த பிளாஸ்டிக் இது எதுவுமே இல்லை. அதற்கு என்ன காரணம்?
என்னன்னா அதுதான் நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரி நம்மளுடைய இயற்கையும் நம்ம பாதுகாக்கணும். இயற்கையை பாதுகாக்காம இயற்கை நல்ல ஒரு இயற்கையில ஒரு நல்ல ஒரு காற்று, தண்ணீர், நிலம் எல்லாம் இருந்தா மட்டும்தான் நீங்க நினைக்கிற ஒரு நல்ல பாரம்பரிய பொருளை நம்ம பண்ண முடியும். நீங்க இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து இவ்வளோ ஒரு நாளைக்கு ஒரு 1 லட்சம் இது நம்ம கேட்கறோம், நம்ம பாரம்பரியம் அழிஞ்சிருச்சு, நம்ம பாரம்பரியத்தை மீட்டு எடுக்கணும் எல்லாமே சொல்றோம். ஆனா அதுக்கு வந்து நாம ஏதாவது ஒரு விதை போடணும். அதுக்காக தான் நாங்க வந்து என்ன பண்ணோம், நம்ம வந்து இயற்கையாவே கொண்டு வருவோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து எங்களுடைய எண்ணெய் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்ல வராது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்களுடைய இந்த பொடிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பொடிகள் வெல்லம் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பிளாஸ்டிக் ஃப்ரீ பேக்கிங். இப்போ இந்த STP மாட்டுங்கிற கம்பெனியோட ஒரு கொள்கையே என்னன்னா, எந்த பொருளையும் இயற்கையான பொருளை இயற்கையான முறையில கொண்டு வந்து நமது மக்களுக்கும் நம்மளுடைய தலைமுறை குழந்தைகளுக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறது எங்களோட கொள்கை.
என்னென்ன பொடிகள்லாம் நீங்க இப்ப வித்துக்கிட்டு இருக்கீங்க? அது எந்த மாதிரியான வரவேற்பை பெற்றுச்சு?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு எங்ககிட்ட பொடிகள்ல பார்த்தீங்கன்னா 3 இருக்கு. மஞ்சத்தூள் சேலத்துல இருந்து வருது, ஆண்டிப்பட்டியிலிருந்து கொத்தமல்லி தூள் வருது, அப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் வந்து குண்டூர் அப்படிங்கிற ஊர்ல இருந்து வருது. இது எல்லாமே அந்த ஊரோட நேட்டிவ். அந்த ஒரு இதை நாங்கள் கண்டுபிடிச்சி டெஸ்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். அதையும் அதை தயார் பண்ணக்கூடிய முறையும் பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் ஒவ்வொரு வீட்லேயும் உங்க தாத்தா பாட்டி அம்மாயி இவங்க வந்து எப்படி உங்களுக்கெல்லாம் பண்ணி கொடுத்தாங்களோ அதே முறையை தான் நாங்களும் ஃபாலோ பண்ணி கொடுக்குறோம். இங்க மக்கள் வாங்கினவங்க எல்லாருமே நிறைய பேர் சொன்ன ஒரே வார்த்தை, இந்த 10,000 மைல் கடந்து வந்து 15 வருஷம் ஆச்சு, ஆனா இந்த மாதிரி நாங்க ஒரு பொருள் கிடைக்கும்னு நாங்க நினைச்சு பார்க்கல, கொண்டு வரீங்க, ரொம்ப நன்றி, இதை கண்டினியூஸா எங்களுக்கு கொடுங்க, எங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நீங்க எடுத்துட்டு வர எல்லா பொருட்களும் பாரம்பரியமான முறையில விளைவிக்கப்பட்டது அப்படின்றத தவிர இன்னொன்னு என்னன்னா எல்லாமே நாட்டு மஞ்சள், நாட்டு கொத்தமல்லி, நாட்டு மிளகாய். அது சரிதானே?
கரெக்ட், சரியானது. ஏன்னா இப்போ இன்னைக்கு வந்திருக்கிற மாடிஃபைடு ஃபுட்டு, மாடிஃபைடு விதைகள், ஹைபிரிட்ல நீங்க இந்த கொத்தமல்லி, இன்னைக்கு ஹைபிரிட் கொத்தமல்லி எடுத்தீங்கன்னா இந்த வாசம் வராது. நீங்க நல்லாவே தெரியும், அந்த கொத்தமல்லி இதே முறையில நீங்க தயார் செஞ்சாலும் உங்களுக்கு இதுல தேவையான மஞ்சள் எடுத்தீங்கன்னா கற்குமின் இருக்காது. கற்குமின் இல்லாத பொழுது இப்ப நேற்று ஒருத்தர் சொல்றாரு, உங்க மஞ்சள் நான் வீட்டுல ஓப்பன் பண்ணேன், வீடு ஃபுல்லா அதான் வாசமா இருக்கு, எப்படி உங்களால மட்டும் இப்படி கொடுக்க முடியுதுங்கிறாரு. அதனால எல்லாமே பாரம்பரிய நம்ம விதைகள்ல பண்ணா மட்டும் தான் பண்ண முடியும். அதனாலதான் எங்களுக்கு வந்து ஒவ்வொரு பொருளுக்கும் அதிக டைம் எடுத்துக்கிறோம். நாங்க விவசாயிகள் கிட்ட சொல்லி நீங்க பண்ணுங்க நாங்க வாங்கிக்கிறோம், அவங்க கிட்ட சொன்னா இதை பண்ண யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்க, வேண்டாம், அதை வந்து நம்ம மக்களுக்கு ஒரு எடுத்து கொண்டு போகணுங்கிறதுக்காக நாங்க பண்ணிட்டோம்.
ஓ, மிக சிறப்பு.
மறைநூல் திருக்குறள் என்போம், தமிழமே tamil கொடி தாங்குதல் காண்போம், தமிழமே tamil கொடி தாங்குதல் காண்போம்.